வீரவேல் தாரை வேல் விண்ணோர் சிறை மீட்ட. தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி. குழித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் கொன்றும். துளைத்தவேல் உண்டே துணை. வீரவேல் தாரை வேல் விண்ணோர் சிறை மீட்ட. தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி. குழித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் கொன்றும். துளைத்தவேல் உண்டே துணை. வீரவேல் தாரை வேல் விண்ணோர் சிறை மீட்ட. தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி. குழித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் கொன்றும். துளைத்தவேல் உண்டே துணை. வீரவேல் தாரை வேல் விண்ணோர் சிறை மீட்ட. தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி. குழித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் கொன்றும். துளைத்தவேல் உண்டே துணை. வீரவேல் தாரை வேல் விண்ணோர் சிறை மீட்ட. தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி. குழித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் கொன்றும். துளைத்தவேல் உண்டே துணை. வீரவேல் தாரை வேல் விண்ணோர் சிறை மீட்ட. தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி. குழித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் கொன்றும். துளைத்தவேல் உண்டே துணை.